ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற முக்கியமான செய்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இரண்டாவது மிகப்பெரிய அரசியல் மாநாட்டை வந்து விஜய் அவர்கள் சமீபத்தில் நடத்தினார். இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் கூடி இருக்குது. இதில் நிகழ்வுகள் அப்படின்னு பார்க்கும்போது ஏதாச்சும் அரசியல் பேசியிருக்கிறாரா அப்படின்னா எப்பவும் போல அரசியல் பேசாமல் சினிமா படத்தில் மனப்பாடம் பண்ணி பேசுறது மாதிரி பேசிட்டு போயிருக்கிறாரு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுக்கு ரசிகர்கள் கூட்டம் கூடி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இன்னொரு காமெடியான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கம்பியில் அந்த தடுப்பு கம்பியில் வந்து கிரீஸ் தடவி வச்சுட்டு போயிருக்காங்க. ஏன்னா இவங்க தப்பிச்சு அங்கிட்ட எதுவும் போயிடுவாங்களா அப்படிங்கிறது மாதிரி ஒரு கூத்து நடந்திருக்கு.
இந்த கம்பியில வந்து நாங்க சீறி பாஞ்சிருவோமா, அதனால இதுல இருந்து கிரீஸ் தடவிட்டு போறாங்க. இது யார் சொன்ன செயல்னு தெரியல.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அவர் விஜய் அவர்களை தேடிட்டு ஓடுறது மாதிரி நிறைய ரசிகர்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர்களை வந்து ஒரு மனிதனாக கூட அவங்க பார்க்கல, தூக்கி அப்படியே குண்டு கட்டா தூக்கி வெளியில வீசுறாங்க. அவங்க எப்படி உழுவுறாங்க என்னங்கிறத பார்க்கும்போது ஒரு பயங்கரமாக இருக்குது. சமீபத்தில் கூட அந்த அவங்க அம்மா வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காங்க, மாநாட்டுக்கு போக மாட்டேன்னு சொல்லிட்டு போய் இது மாதிரி பண்ணியிருக்கான், ஒரு ஆர்வ மிகுதியில் வந்திருக்கான், அதுக்காண்டி இப்படியா என் பிள்ளைய தூக்கி வீசுவாங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு வீடியோ வந்திருக்குது. இந்த நிகழ்வுகள்லாம் நார்மலாக நடக்குது அப்படின்னு விட்டாலும் இது ஒரு மாற்று கட்சி அப்படிங்கும்போது என்ன மக்கள் வந்து எதிர்பார்ப்பாங்க, இந்த இவங்க வந்து என்ன செய்ய போறாங்க, விஜய் அவர்கள் புதிதாக என்ன செய்ய போறாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்ப பார்ப்பாங்க. ஆனால் விஜய் அவர்கள் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ரசிகர்கள் வந்து இந்த நிகழ்ச்சி முடிகிறப்போ ஒரு பத்தாயிரம் சேரை போட்டு உடச்சி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு லட்சத்துக்கு மேலே எங்களுக்கு இழப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னா அந்த சேர் வாடகைக்கு விட்டவங்கெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. அது அடுத்துக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கிறிஸ்டப்பாலாம் போட்டு தடவி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்க. கிரி இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர்களை வந்து அணில் அப்படின்னு கூப்பிடுவாங்க. நிறைய பேருக்கு அந்த அணில்னு சொல்றது வந்து காரணம் தெரியாம இருக்கலாம். அதை பத்தி சொல்றேன் பாருங்க. இவர்கள் வந்து விஜய் அவர்களும் விஜய் அவர்கள் அப்பாவும் வந்து எஸ் சி எஸ் சி சந்திரசேகரும் ஜெயலலிதா அவர்கள் வந்து முதலமைச்சர் ஆகிறதுக்கு நாங்கள் ஒரு அணிலாக உதவினோம் அப்படின்னு சொன்னாரு. அதை பிடிச்சிக்கிட்டு தான் அணில் அணில்னு சொல்றாங்க. அதுக்கோட காரணத்தை இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா? நாளைக்கு வந்து கொஸ்டின் கேட்பாங்க, சொல்லிருங்க. அடுத்ததா பார்த்தீங்கன்னா விஜய் அவர்கள் பேசும்போது சமீபத்தில் நடக்கிற கொடுமைகளை பற்றியெல்லாம் எதுவுமே பேசலைங்க. திமுகவை பற்றி பேசணும் அப்படிங்கன்னா பேசிக்கிட்டே இருக்கலாம். ஊழல் அப்படின்னாவே திமுக அப்படிங்கிறது மாதிரி பேசலாம். அதற்கடுத்து கிட்ட போனால் பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், இவங்களை பற்றி பேசுறதுக்கு அவருக்கு வந்து எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் விட்டுவிட்டு ஹலோ அங்கிள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு இந்த படத்தில் வர்றது மாதிரியே சொல்றதுக்கு அந்த ரசிகர்களை கைத்தட்டுறதையும் பார்க்கும்போது, ஐயா இன்னும் ஐயா இப்போ சினிமாவை விட்டு நீ வெளியில வரல, வெளியில வந்துட்டேன்னு சொல்லிட்டு தானே நீ இப்போ அரசியலுக்கு வந்திருக்க, இங்கே வந்து சினிமா வசனம் பேசுறிய அப்படிங்கிறது மாதிரி தோணுது. இதற்கு முன்பு கமலஹாசன் இப்படி தான் டிவி டார்ச் லைட் எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டு இப்போ கடைசியில் போய் உட்காந்துருக்கிறாரு. அவர் வந்து அப்புறமா பார்த்துக்குவோம். விஜய் அவர்கள் வர்றாரு அப்படின்னா ஒரு சாதாரண மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்க, இந்த ஆட்சியோட கொடுமைகள் என்ன, இவர்கள் செய்கிற ஊழல் என்ன, அதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு எவ்வளவோ இருக்குது. பாட்டில் பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறதுலேருந்து எவ்வளவோ பேசலாம். டாஸ்மார்க்கில் நடக்கிற கொள்ளைகள்லாம் வந்து சொல்லவே முடியாத அளவுக்கு இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா கனிம வளம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வெட்டி எடுத்துட்டு போறாங்க. அதுக்கு வந்து நாலு ரோடு வேணும் அப்படின்னு சட்டசபையிலேயே பேசுறாங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ம மலையை வெட்டி கடத்துறது, மணலை கடத்துறது, இப்படி தமிழ்நாட்டில் வந்து இவங்க பண்ணாததே கிடையாது. அந்த அளவுக்கு இருக்குது. அதை பற்றியெல்லாம் ஒரு லைன் கூட பேசலை. பார்த்தீங்களா, இப்போ இந்த கல்லு கடைகளுக்கெல்லாம் திறக்கணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகள் போராடிட்டு கிடக்குறாங்க. டாஸ்மார்க் வருமானத்தை பாதிக்கப்படுங்கிறதுக்காண்டி அதை திறக்காமல் இருக்கிறாங்க. கனிமொழி அம்மையார் வந்து கடந்த ஆட்சியில் சொன்னாங்க, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாகறாங்க அப்படின்னாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க் தான் அதிகமாக இருக்குது, இளம் விதவைகள் கம்மியாயிட்டாங்க அப்படிங்கிறது அவங்களோட கருத்து கணிப்பு. இப்படி எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. காற்று இருக்குல்ல, அந்த காற்றுலேயே ஊழல் செஞ்சவங்கடா டிஎம்கே அப்படிங்கிறது மாதிரி இதுக்கு முன்னாடி படத்துலேயே பேசினாரு. ஆனால் இவ்வளோ பெரிய மாநாட்டில் அவங்கள பற்றி ஒரு வார்த்தையுமே சொல்லாமல் அங்கிள்ங்கிறதும் மாமாங்கிறதும் மச்சாங்கிறதும் பாயசங்கிறதும் பாசிசங்கிறதும் இப்படியே பேசிக்கிட்டு போனால் மக்களுக்கு வந்து ஒரு வெறுப்பு தான் வருமே தவிர்த்து விஜய் அவர்கள்ட்ட சரியான புரிதல் இல்லை அப்படின்னு தான் தோணுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கட்சித்தீவு அப்படிங்கிறத பேசினாரை தவிர்த்து யாரால கொடுக்கப்பட்டது, டிஎம்கே ஆட்சி இருக்கும்போது காங்கிரஸால கொடுக்கப்பட்டது, அதை பற்றி ஒரு வார்த்தை கூட சொல்லலை. இது போல நிறைய விஷயங்களை வேற பேச வேண்டியது இருக்குது. அவருக்கு எழுதி கொடுக்குறவங்க இது மாதிரிலாம் சொல்லுங்க. அப்போதான் மக்களோட பிரச்சனையை பற்றி பேசினா மட்டுமே மக்களால் அங்கீகரிக்கப்படுவாங்க. இல்லாட்டினா வரிசையாக நடிகர்கள் வந்தாங்க பார்த்தீங்களா, டி ரா டி ராஜேந்தர், கே பா இவர் பாக்கியராஜ் வந்திருக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் வந்திருக்கிறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா கமலஹாசன் வந்திருக்கிறாரு. இப்படி அந்த நடிகர்கள் வரிசையில் கார்த்திக் இப்படி வெறும் ஒரு பேராக சேர்த்துருவாங்க. விஜயகாந்த் அவர்கள் போல ஒரு துணிச்சலாக மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னா துணிச்சலாக குரல் கொடுத்தா மட்டும்தான் மக்களோட நிற்க முடியும், மக்களோட ஓட்டை வாங்க முடியும். அடுத்த மாநாட்டிலேயாச்சும் ஏதாச்சும் நல்லதாக பண்ணுவாரா அப்படின்னு பார்க்கலாம். உங்களைப் போல நானும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.